கொடியில பால் பூத்து இருக்குது போய் பால் வாங்கிட்டு வந்துடுறியா சரிப்பா இந்தாமா பனி பெய்யுது தலையில அந்த துணிய போட்டுப்பா பால் காடுங்க ஐயோ இங்க வச்சு அப்பா, ரொம்ப தூரம் போயிருப்பாரு அப்பா என்னவா இன்னும் பால் வரலையா

ஏங்க, இந்த தனியா போகணுமா உங்க அப்பா அனுப்ப கூடாதா எனக்கான அப்பா வண்டி சரியா தண்டா இருக்குது மாடே இந்த மறுபடியும் ரிப்பேரா இல்ல பா ட ட ட கை விடு மாட்டேங்க மணி ஆவுது இல்ல என்ன பில்ல கொஞ்சம் பாட் பண்ணி குடுறா சப்ளை வந்து உட்கார்ந்து சொன்னா கேக்க மாட்டேங்கறான் பா அவன் கேய்லி வரான் பா அவன் என்னது சாவித்ரியின் கைல போட்டு இருக்கேன் ஓ ஐம் sorry

இப்போ இன்டர்வியூக்கு வர பொண்ணு கைச்சு கட்டுறேன் நான் கூட்டிட்டு வர பொண்ணு ஓகே பண்றேன் சரிடா கண்ணா அடுத்த கமல் நீ தான்டா கமலா கமலா சார் சார் கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன் என்ன நம்பி அவ்வளவு சார் சாவித்திரி இருக்காரா

வாழ்வே மாயம் என்ன லுக்கு ஐ பண்ணியா ஓகே ஒண்ணு மன்னிச்சுட்டால அப்புறம் என்னடா அது சரிடா

Покажите мне. நீங்க அத என்ன காபாத்துனோம்? எங்க தான இல்ல சார் ரொம்ப நாளா தா முடியும். என்னமா இருக்கட்டையா? முக்கியமான விஷயம். என்ன விஷயம்? இடுவீங்களா? என்ன? சார். อืม.อืม. நாங்க எல்லாம் ஸ்டூடண்ட் மாதிரி அடிக்கணும் மாசமா அடிக்கணுமா? சார். அந்த பொண்ணு எப்போ வரோம்? வந்திட்டே இருக்கா சார். சொல்லு ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் போ. பாய்

அலமத்ல அ ஒக்கறீங்களா யூசுலா கிளாஸ் எடுப்பீங்களா வாங்க மட்டமாடி தப்பா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி நீங்க நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல கொஞ்ச எல்லா கம்ப்ளீட்டா நான் பாத்துக்கறேன் ஓகே நீங்க ஒன்னு பாய் இருக்கேன் ஓகே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க உங்களுக்கு ஓகே ஓகே 哎。 Echt, ja, echt, ja, echt, ja, echt, ja, echt, ja, echt, என்னது ஊஞ்சிலே மத பிரச்சர்மை நடந்துருக்கு ஆ டாகமர்க்கா ஆ ஆ இருங்க என்ன உம்மிலே караட்டி கத்திக்கிட்டு பிரவுன் பெல்ட் வாங்கினவன் நான் ஆமா караटी ट्रेनिंग ने கண்டுबीडी